அஊது பில்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம். விரட்டப்பட்ட ஷைத்தானின் தீங்கை விட்டும் அல்லாஹ்விடம் பாதுகாவல் தேடுகின்றேன். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். அளவற்ற அருளாளனும் நிகரற்ற அன்புடையோனுமாகிய அல்லாஹ்வின் திருப்பெயரால் துவங்குகின்றேன். இதஸ்ஸமாஉ ஃபதரத். வானம் பிளந்து விடும்போது. வ இதல் கவாகிபு தசரத். நட்சத்திரங்கள் உதிர்ந்து விழும்போது. வ இதல் பிஹாரு ஃபுஜ்ஜிரத். கடல்கள் பொங்கி ஒன்றால் ஒன்று அகற்றப்படும் போது. வ இதல் குபூரு புஅ்சிரத். மண்ணறைகள் திறக்கப்படும் போது. அலிமத் நஃப்சும் மா கத்தமத் வ அஹரத். ஒவ்வொரு ஆத்மாவும் அது எதை முற்படுத்தி அனுப்பி வைத்தது, எதை பின்னே விட்டு சென்றது விட்டு சென்றது என்பதை அறிந்து கொள்ளும். யா அய்யுஹல் இன்சானு மா கர்ரக பிரப்பிக்கல் கரீம். மனிதனே, கொடையாளனான சங்கை மிக்க உன் இறைவனுக்கு மாறு செய்யும்படி உன்னை மயக்கிவிட்டது எது? அல்லதீ ஹலகக ஃபஸவ்வாக ஃபஅதலக். அவன்தான் உன்னை படைத்து உன்னை ஒழுங்குபடுத்தி உன்னை செவ்வையாக்கினான். ஃபீ ஐயி சூரத்தின் மா ஷாஅ ரக்கபக். எந்த வடிவத்தில் அவன் விரும்பினானோ அதில் உன் உறுப்புகளை பொருத்தினான். கல்லா பல் துகத்திபூன பித்தீன். இவ்வாறிருந்தும் நீங்கள் கியாம நாளை பொய்யாக்குகின்றீர்கள். வஇன்ன அலைக்கும் லஹாஃபிலீன். நிச்சயமாக உங்கள் மீது பாதுகாவலர்கள் நியமிக்கப்பட்டிருக்கின்றனர். கிராமன் காத்திபீன். அவர்கள் கண்ணியம் வாய்ந்த எழுத்தாளர்கள். யஅலமூன மா தஃஅலூன். நீங்கள் செய்கின்றதை அவர்கள் அறிகின்றார்கள். இன்னல் அப்ரார லஃபீ நயீம். நிச்சயமாக நல்லவர்கள் நயீம் என்னும் ஸ்வர்க்கத்தில் இருப்பார்கள். வஇன்னல் ஃபுஜ்ஜார லஃபீ ஜஹீம். இன்னும் நிச்சயமாக தீமை செய்தவர்கள் நரகத்தில் இருப்பார்கள். யஸ்லௌனஹா யௌமத்தீன். நியாய தீர்ப்பு நாளில் அவர்கள் அதில் பிரவேசிப்பார்கள். வமா ஹும் அன்ஹா பிகாயிபீன். மேலும் அவர்கள் அதிலிருந்து தப்பித்து மறைந்து விட மாட்டார்கள். வமா அத்ராக மா யௌமுத்தீன். நியாய தீர்ப்பு நாள் என்னவென்று உமக்கு அறிவிப்பது எது? ثم ما أدراك ما يوم الدين. பின்னும் நியாய தீர்ப்பு நாள் என்னவென்று உமக்கு அறிவிப்பது எது? யௌம லா தம்லிகு لنفس شيئا والأمر يومئذ لله. அந்நாளில் ஓர் ஆத்மா மற்றொரு ஆத்மாவுக்கு எதுவும் செய்ய சக்தி பெறாது. அதிகாரம் முழுவதும் அன்று அல்லாஹுக்கே சொந்தமானது. ஸதகல்லாஹுல் அஸீம்.